Hello viewers, this is T F T. So இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, லெவன் நைன்டி த்ரீலேருந்து டூ தௌசண்ட் எயிட்டி வரைக்கும் நம்ம இந்தியாவை ஆட்சி செய்கிற அரசர்கள், அதாவது தலைவர்களை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். So first nineteen eleven ninety த்ரீல, அதாவது லெவன் டுவெல்த் செஞ்சுரியில், அதாவது லெவன் நைன்டி த்ரீல முகமது கோரி, அதுக்கப்புறம் டுவெல் not சிக்ஸில் குத்துபுத்தீன் ஐபக், அதுக்கப்புறம் டுவெல் டென்னில் ஆரம்ஷா, அப்புறம் டுவெல் லெவனில் அல்தமிஷ், அதுக்கப்புறம் டுவெல் தேர்ட்டி சிக்ஸில் ருக்னுதீன் ஷா, டுவெல் தேர்ட்டி சிக்ஸில் ரஜியா சுல்தான், டுவெல் ஃபார்ட்டியில் மெஹசுத்தீன் பெஹ்ரம்ஷா, டுவெல் ஃபார்ட்டி டூவில் அலாவுதீன் மார்ச் மஹூத் ஷா, டுவெல் ஃபார்ட்டி சிக்ஸில் நசிருதீன் மெஹ்மூத், டுவெல் சிக்ஸ்டி சிக்ஸில் கியாசுத்தீன் பில்பன், டுவெல் எயிட்டி சிக்ஸில் ரங்கீஸ்வர், டுவெல் எயிட்டி செவனில் மஜ்தான் கேகபாத், டுவெல் நைன்ட்டியில் கோரி வம்ச ஆட்சி முடிவு, அதாவது தொண்ணூற்றி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இவர் தான் ஒரு கடைசி ராஜாவாக சொல்கிறாங்க. ஸோ அவர் பேர் என்னன்னா ஹிம்ஹித்தின் கேமரஸ். இதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்போ இதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆக போகிறது வந்து கில்ஜி வம்சம். இதுக்கு முன்னாடி என்ன வம்சம் முடிஞ்சிச்சு? கோரி வம்சம். அவங்களோட வம்சம் முடிஞ்சிட்டு இப்போ வந்து கில்கி கில்ஜி வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜலாலுதீன் பெர பெரோஸ் கில்ஜி அவர் வந்து டுவெல் நைன்ட்டியில் இருந்தார், ஒரு தலைவர், அதாவது அரசராக இருந்தார். டுவெல் நைன்டி டூவில் அலாவுதீன் கில்ஜி, தேர்ட்டீன் சிக்ஸ்டீனில் ஷஹபுதீன் உமர் ஷா, தேர்ட்டீன் சிக்ஸ்டீனில் குத்துபுத்தீன் முபாரக் ஷா, தேர்ட்டீன் டுவெண்ட்டியில் நசிருதீன் குஸ்ரு ஷா. கில்ஜி வம்சம் ஆட்சி, அதாவது முப்பது வருஷத்துலேயே கில்ஜியோட வருஷம் வந்து ஆட்சி வந்து முடிஞ்சிருது. ஸோ நெக்ஸ்ட் வந்து துக்ளக் வம்சம். துக்ளக் வம்சமோட ஆட்சி வந்து தேர்ட்டீன் டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் ஆகுது. கியாசுத்தீன் துக்ளக் அவர் தான் ஃபர்ஸ்ட் ராஜா துக்ளக்கோட வம்சத்தில். So next thirteen twenty five Muhammad bin Tughlaq, அப்புறம் தேர்ட்டீன் ஃபிஃப்டி ஒனில் ஃபெரோஷா துக்ளக், அப்புறம் தேர்ட்டீன் எயிட்டி எயிட்டில் கியாசுத்தீன் துக்ளக், தேர்ட்டீன் எயிட்டி நைனில் அபுபக்கர் ஷா, தேர்ட்டீன் எயிட்டி நைனில் மறுபடியும் மூன்றாம் முகமது துக்ளக். ஏன்னா அந்த அந்த டைம் அவர் இறந்துடுறாருன்னு நினைக்கிறேன், அதால் அடுத்த வாரிசு உடனே வந்துடுதுன்னு நினைக்கிறேன். ஸோ தேர்ட்டீன் நைன்டி ஃபோரில் Alexander Shah, thirteen ninety four அதே வருஷத்தில் மறுபடியும் நசிருதீன் ஷா, தேர்ட்டீன் நைன்டி ஃபைவ்ல நுஸ்ரத் ஷா, தேர்ட்டீன் நைன்டி நைனில் நாசிருதீன் முகமது ஷா, ஃபோர்டீன் தேர்ட்டீனில் தௌலத் ஷா. துக்ளக் வம்ச துக்ளக்கோட இது வந்து வம்சம் வந்து தொண்ணூற்றி நாலு வருஷம் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் சையத் வம்சம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ ஃபோர்டீன் ஃபோர்டீனில் கஜர் கான், ஃபோர்டீன் டுவெண்ட்டி ஒனில் மெஹசூத்தீன் முபாரக் ஷா, தேர்ட்டீன் ஃபோர்டீன் தேர்ட்டி ஃபோரில் முகமது ஷா, ஃபோர்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல அலாவுதீன் ஆலாம் ஷா. சையத் வம்சம் முப்பத்தி ஏழு வருஷத்தில் வந்து முடிவடைஞ்சிருது. ஸோ லோதி வம்சம் ஆட்சி, லோதி வம்சத்தை பார்க்கலாம். ஃபோர்டீன் ஃபிஃப்டி ஒனில் பெஹலூல் லோதி பெஹலூல் லோதி எயிட் ஃபோர்டீன் எயிட்டி நைனில் அலெக்சாண்டர் லோதி, ஃபிஃப்டீன் செவன்டீனில் இப்ராஹிம் லோதி. எழுபத்தஞ்சு வருஷம் ஆட்சி செய்கிறாங்க லோதி. அதுக்கப்புறம் இப்போ வந்து முகலாயர் ஆட்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முகலாயர் நம்ம நிறையா படிச்சிருப்போம், முகலாயரை பற்றி அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு ஃபெமிலியரான திங்ஸை பற்றி வந்துட்டுருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் முகலாயரை பற்றி பார்க்கலாம். ஜஹீருதீன் பாபர். ஜஹீருதீன் பாபர் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவர் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ், அப்புறம் மறுபடியும் ஃபிஃப்டீன் தேர்ட்டியில் ஹிமாயூன். சூரி வம்ச ஆட்சி ஆட்சி இப்போ வந்து சூரி வம்ச ஆட்சி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபிஃப்டீன் தேர்ட்டி நைனில் ஷேஷா சூரி, அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல அஸ்லம் ஷா சூரி, ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி டூவில் மெஹமூத் ஷா சூரி, ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி த்ரீல இப்ராஹிம் சூரி, ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் பர்வே சூர் பர்வேஷா சூரி, ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் மறுபடியும் Mubarak Khan Suri, fifteen five five அதாவது ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல அலெக்சாண்டர் சூரி. பதினாறு வருஷம் சூரி ஆட்சி முடிஞ்ச அப்புறம் மறுபடியும் முகலாயரோட ஆட்சி ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஹிமாயூன் ஆட்சி ஸ்டார்ட் ஆகுது. மறுபடியும் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஜலாலுதீன் அக்பர். அக்பர் ஒரு வீரமான ஒரு நல்ல பெரிய அரசர் அக்பர். அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் ஃபைவ்ல ஜஹாங்கீர் சலீம், சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் ஷாஜஹான், அதாவது தாஜஹா தாஜ்மஹால் கட்டினவங்க எல்லாருக்கும் தெரியும். சிக்ஸ்டீன் ஃபிஃப்டி நைனில் அவுரங்கசீப், செவன்டீன் செவனில் ஷாஹே ஆலாம் ஆலம், செவன்டீன் டுவெலில் பஹதூர் ஷா, செவன்டீன் தேர்ட்டீனில் பஹரோகர் ஷேர், செவன்டீன் நைன்டீனில் ரேபுதா ராஜக் ராஜத் நெகர்ஷா நெகஷியார். இவங்க இதெல்லாம் வேறு வேறு பேர். ரெபுதா ராஜத், நெகஷியார், மெஹமூத் ஷா, இவங்க மூணு பேர் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செவன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் வந்து ஆலம்கீர், செவன்டீன் ஃபிஃப்டி நைனில் வந்து ஹாஹே ஆலம் ஷாஹே ஆலம், எயிட்டீன் not சிக்ஸில் வந்து அக்பர் ஷா, எயிட்டீன் தேர்ட்டி செவனில் வந்து பகதூர் ஷா ஜஹ ஜஹபர். அப்புறம் முகலாயர் ஆட்சி வந்து முந்நூற்றி பதினஞ்சு வருஷம் வரைக்கும் நடக்குது. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சி ஸ்டார்ட் ஆகுது, அதாவது பிரிட்டிஷ் ரூல் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Lord Canning eighteen sixty two eighteen fifty எயிட்டில். ஸோ நெக்ஸ்ட் எயிட்டீன் சிக்ஸ்டி டூவில் லார்ட் ஜேம்ஸ் பரோஸ் எல் எல்னங் எல்கன் எல்கன். அப்புறம் எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் லார்ட் ஜான் லோதே நஷ், எயிட்டீன் சிக்ஸ்டி நைனில் லார்ட் ரிச்சர்ட், எயிட்டீன் செவன்ட்டி டூவில் லார்ட் நோடபக், எயிட்டீன் செவன்ட்டி சிக்ஸில் லார்ட் எட்வர்ட், எயிட்டீன் எயிட்டியில் Lord George Ripon, eighteen eighty ஃபோரில் லார்ட் ட டப்ரின், எயிட்டீன் நைன் ஃபோர் எயிட்டீன் நைன்டி ஃபோரில் லார்ட் ஹேஸ்டிங், எயிட்டீன் நைன்டி நைனில் George George Colonel, eighteen nought ஃபைவ்ல லார்ட் கில்பர்ட், எயிட்டீன் நைன்டீன் டென்னில் அதாவது நைன்டீன் நாட் ஃபைவ்ல வந்து ஜார்ஜ் கில்பர்ட், நைன் நைன்டீன் டென்னில் வந்து லார்ட் சார்லஸ், நைன்டீன் சிக்ஸ்டீனில் வந்து லார்ட் ஃபிட்டரிக், நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் வந்து Lord Rooks Lord Rooks, nineteen twenty சிக்ஸில் வந்து லார்ட் எட்வர்ட், நைன்டீன் தேர்ட்டி ஒனில் வந்து லார்ட் பெர்மன் வெலி வெலிங்டன் வெல்லிங்டன், நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் லார்ட் ஐகே, நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல லார்ட் அரக் பேல், நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் Lord Mount bad Lord Mountbatten. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆங்கிலேயரோட ஆட்சி முடிஞ்சு நம்ம சுதந்திர தினம் இன்னைக்கு சுதந்திர தினம் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் தலைவர்னு சொன்னால் அது வந்து ஜவஹர்லால் நேரு. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பதவி ஏற்கிறார் அவர். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஜவஹர்லால் நேரு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில். மறுபடியும் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் குல்சாரிலால் நந்தா. அதுக்கப்புறம் மறுபடியும் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்லேயே லால் பகதூர் சாஸ்திரி. அதுக்கப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் குல்சாரிலால் நந்தா மறுபடியும். ஸோ மறுபடியும் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் இந்திரா காந்தி, நைன்டீன் செவன்ட்டி செவனில் மொரார்ஜி தேசாய், நைன்டீன் செவன்ட்டி நைனில் சரண் சிங், நைன்டீன் எயிட்டியில் இந்திரா காந்தி, நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ராஜீவ் காந்தி, நைன்டீன் எயிட்டி நைனில் விபி சிங், நைன்டீன் நைன்ட்டியில் சந்திரசேகர், நைன்டீன் நைன்டி ஒனில் பிவி நரசிம்மராவ், நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஏபி வாஜ்பாய். அவர் வந்து பதிமூணு நாள் ஆட்சி செஞ்சாராம். ஏபி வாஜ்பாய் வந்து வெறும் பதிமூணு நாள் தான் ஆட்சி செஞ்சாருன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஏஜே தேவ கவு கோலடா, என்னது நைன்டீன் நைன்டி சிக்ஸ், அதாவது நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஏபி வாஜ்பாய் வந்து பதிமூணு நாள் தான் ஆட்சி செஞ்சார். அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஏஜே தேவ கோலடா அப்படின்றவர் தான் மறுபடியும் ரூல் பண்ணார். மறுபடியும் நைன்டீன் நைன்டி செவனில் I K Gujral, nineteen ninety எயிட்டில் ஏபி வாஜ்பாய், மறுபடியும் டூ தௌசண்ட் ஃபோரில் மன்மோகன் சிங், இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்கிறது டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணார் நரேந்திர மோடி அவரோட ஆட்சியை. ஸோ அடுத்த வருஷம் டூ தௌசண்ட் நைன்டீனில் அவரோட ஆட்சி முடிய போகுது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தோம், அதாவது எந்த வருஷம் லெவன் நைன்டி த்ரீ முகமது கோரியிலேருந்து நரேந்திர மோடி வரைக்கும் இருக்கிற இருந்த தலைவர்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து அடுத்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போகுது மோடிக்கு. ஸோ அதில் அதாவது பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் நடக்கும். ஸோ அதில் அடுத்த பிரைம் மினிஸ்டர் யார், இல்லை மோடியே கண்டினியூ பண்ணுவாரான்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வருஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எவ்ரிபடி, உங்களுக்கு இது வந்து நான் இதை பற்றி சொல்லணும்னு இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, ஸோ இது உங்ககிட்ட சொல்லணும், ஒரு நம்மளை ரூல் பண்ணவங்க யார் யார் அப்படின்னு பற்றி சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ சொல்லிட்டேன். So everybody, happy Independence Day. This is signing out T F T. Bye.